வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். முதலாவதாக அனைவருக்கும் அடியேனுடைய பணிவன்பான ஒரு வேண்டுகோள். அது என்னவென்றால், நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கக்கூடிய, இனி பதிவிடப்படக்கூடிய அனைத்து செய்திகளுமே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை மட்டும்தான் இந்த கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அப்படி நடந்து கொண்டால் நமக்கு என்னென்ன கிடைக்கும், இதை இந்த உண்மையான பதிவை தான் பதிவிடுகின்றோம். அதாவது நாம் எல்லாருக்குமே உண்மையான விஷயத்தை சொல்லி இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் கசக்கும்தான். கண்டிப்பாக எட்டிக்காய் சாப்பிட்ட மாதிரி கசக்கும்தான். ஆனால் அந்த கசப்பை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னு பார்த்தோம்னா, பிரமாதமான அல்வா சாப்பிட்ட அந்த இனிப்பான ஒரு சொர்க்கலோகம், தேவலோகமானது நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்தாங்க எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சகல ஐஸ்வர்யத்தோடையும் எல்லாரும் பிரமாதமாக இருக்கணும், சத்தந்தான பாக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் அனைத்து பதிவுகளுமே பதிவிடப்பட்டு வருகின்றது. இனியும் பதிவிடப்படும் பதிவுகளும் அப்படித்தான்.
ஆகவே அனைவரும் தினந்தோறும் இதை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ள வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நான் ஒரு மனுஷனாகப்பட்டவன் எப்படி வேணாலும் வாழலான்ற ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை தான் வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீத மனிதர்கள் இன்று கலியுகத்திலே பூலோகம் முழுவதும் நடத்தி கொண்டு வருகின்றோம். இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறது ஒரே ஒரு சதவீதம்தான் நூறு சதவீதத்தில். நாம் எப்படி வாழ்கிறோங்கிறத பற்றி நீங்களே யோசனை பண்ணிங்க, அதை உங்கள்கிட்டயே விட்டுடுறேன். இனி எப்படி வாழணுங்கிறதையும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அதையும் உங்ககிட்டக்கே விட்டுடுறேன். ஆகவே நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினமும் ஒரு செய்தியை கூறி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நாம் அனைவரும் இன்றைய பதிவானது நாம் அனைவரும் ஜனனம் எடுத்த அந்த தினத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரமாகப்பட்ட ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்தநாளை கொண்டாட வேண்டுமா அல்லது நாம் பிறந்த ஆங்கில தேதியில் கொண்டாட வேண்டுமா, தமிழ் தேதியிலே கொண்டாட வேண்டுமா என்று விளக்கமாக நேற்றைய தினம் வரை ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்பதை என்ன என்பதை பற்றி சொன்னோம். இன்றைய பதிவானது நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்தநாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றிய விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகிய அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வருஷாவருஷம் தங்களது பிறந்த நாளை அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு மனிதனும் தங்களது பிறந்த நாளை ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கொண்டாடினால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நோய் நொடிகளானது நம்மை வந்து சேரும். நமது குடும்பத்திலே இல்லத்திலே பலவிதமான எதிர்மறைகள் நிச்சயமாக இருக்கும்.
கணவன் மனைவியினிடையே அந்யோன்யமானது இல்லாமல் அவர்களுக்கு பிரியக்கூடிய வாய்ப்பானது தாராளமாக வரும். சத்சந்தான, அதாவது திருமணம் ஆகிடுத்து சத்சந்தான பாக்கியம் இருக்கணுமே, புத்திர பாக்கியம், அது கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு தாமதமாகும், இல்லைனாக்கா இருக்கவே இருக்காது. குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பானது பல முறை படித்தாலும் தங்களது மூளையிலே அதை ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடிய சக்தியானது இருக்காது. தங்களது ஆண் குழந்தைகளுடைய ஒரு வயதிற்கு மேல் அவருடைய பழக்க வழக்கங்களானது கண்டிப்பாக திசை மாறி போகும். தீய பழக்கங்களில் செல்வார்கள். வியாபாரமானது படிப்படியாக தொய்விலே வந்து அந்த அலுவலகத்தை இழுத்து மூடக்கூடிய நிலைமையும் வரும். திருமணம், அதாவது உத்தியோகமானது சரிவர கிடைப்பதற்கு தான் படித்த அதற்கு ஏற்றாறு போல இருக்கக்கூடிய உத்தியோகமானது கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்கும். திருமணத்திற்காக மாப்பிள்ளை பார்க்கிறது, பெண் பார்க்கிறது ஆகிய படலங்கள் தாமதமாகும். அனைத்து விஷயங்களுமே இந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நம்ம பிறந்தநாளை கொண்டாடினால் நிச்சயமாக இதெல்லாம் வரும். ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுக்குன்னாக்கா, ஆங்கில தேதி தமிழ் தேதின்னு சொல்லலை, மற்ற நாட்களில் அப்படின்னு பொதுவாக ரிஷிகள் சொல்லிட்டா. மற்ற நாட்களில் கொண்டாடினால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும், வரும், நம்மை வந்து சேரும். அது வந்து இன்றைக்கி நான் வந்து கொண்டாடினா நான் நன்னா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அது படிப்படியாக போகும்பொழுது நமக்கு இதால் தான் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என் தள்ளெழுத்து, எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நேரத்து மேலே காலத்து மேலே நம்ம பழிய போட்டுட்டு போவோம். ஆனால் உண்மையான விஷயம் என்ன, இதை தான் ப்ராப் இந்த இந்த விஷயந்தான் ப்ராப்ளமே.
ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இனியாவது இதற்கு மேற்பட்டாவது இந்த பதிவினை பார்த்த பிறகாவது நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நாம் ஜனனம் எடுத்த அந்த நாளிலே இருக்கும் அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திலே வருஷாவருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று சபதம் ஏற்றுக்கொண்டு இனி ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ பிறந்த நாளை கொண்டாட மாட்டோம் என்றும் சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். நாமும் நன்றாக இருப்போம், நமது தேசமும் நன்றாக இருக்கும். நாளை இந்த பிறந்த நாளை கொண்டாடும்போது எல்லாரும் நம்ம என்ன பண்ணுறோம்னா கேக் வெட்டி கொண்டாடுறோம். அது செய்யலாமா? தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை நாளை தங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.